சூரிய பகவான் 108 போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி. ஓம் ஆதவனே போற்றி. ஓம் ஆதித்தனே போற்றி. ஓம் அருணனே போற்றி. ஓம் ரவியே போற்றி. ஓம் உதய சூரியனே போற்றி. ஓம் கதிரவனே போற்றி. ஓம் பரிதியே போற்றி. ஓம் பகலவனே போற்றி. ஓம் பாஸ்கரனே போற்றி. ஓம் சிவசூரியனே போற்றி. ஓம் சூரிய நாராயணனே போற்றி. ஓம் சுடற்கடவுளே போற்றி. ஓம் ஜோதியே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் தினகரனே போற்றி. ஓம் காஷ்யபரின் புதல்வரே போற்றி. ஓம் உஷா பிரத்யுஷா சமேதரரே போற்றி. ஓம் காலனின் தந்தையே போற்றி. ஓம் சனீஸ்வரனின் பிதாவே போற்றி. ஓம் சுக்ரீவனின் அப்பாவே போற்றி. ஓம் அஸ்வினி தேவர்களின் அப்பாவே போற்றி. ஓம் மாபாரத கர்ணனின் தந்தையே போற்றி. ஓம் காஷ்யபர் கோத்திர வழி தோன்றலே போற்றி. ஓம் தாமரையின் காதலனே போற்றி. ஓம் சூரியகாந்தி பூவை மலரச் செய்பவனே போற்றி. ஓம் சூரிய குலநாயகரே போற்றி. ஓம் தைப்பொங்க வச்சு நன்றியுடன் கும்பிடுறோம் போற்றி. ஓம் செம்பருத்தி பூவின் நிறம் உடையவனே போற்றி. ஓம் எல்லா பாவங்களையும் அழிப்பவனே போற்றி. ஓம் கண்ணார காணக்கூடிய கடவுளே போற்றி. ஓம் ஒருவனாக எப்பொழுதும் சஞ்சரிப்பவனே போற்றி. ஓம் சத்யம் எனும் பரமாத்ம ரூபத்தில் நிலை பெறுபவனே போற்றி. ஓம் ஆதித்ய ஹிருதய நாயகனே போற்றி. ஓம் காயத்ரி மந்திரத்திற்குரியவனே போற்றி. ஓம் சூரிய நமஸ்காரம் செய்தால் சுபபலன் தருபவனே போற்றி. ஓம் யஜுர்வேதம் போற்றும் மகானே வெற்றியுடையவனே போற்றி. ஓம் சாமவேத கூற்றுப்படி எங்களை தீவினைகளிலிருந்து மீட்பவனே போற்றி. ஓம் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அரசனே போற்றி. ஓம் சூரிய சித்தாந்த நாயகரே போற்றி. ஓம் சௌமானம் எனும் சமயத்தின் தலைவரே போற்றி. ஓம் சுய ஒளி படைத்தவரே போற்றி. ஓம் பிதுர்காரகரே பித்ருக்காரகரே போற்றி. ஓம் ஆன்மாவை பிரதிபலிப்பவரே போற்றி. ஓம் இருதயத்தை இயங்கச் செய்பவரே போற்றி. ஓம் ஆண் கிரகமே போற்றி. ஓம் இருண்ட சிவப்பு நிறத்தவரே போற்றி. ஓம் சத்திரிய இனத்தைச் சேர்ந்தவரே போற்றி.
ஓம் சாத்வீக குணம் கொண்டவரே போற்றி. ஓம் பித்த சரீரரே போற்றி. ஓம் நவகிரக மேடையின் நடுவில் இருப்பவரே போற்றி. ஓம் சிவப்பு நிற ஆடையை உடுத்துபவரே போற்றி. ஓம் கோதுமை தானியத்திற்குரியவரே போற்றி. ஓம் காரச்சுவையை விரும்புபவரே போற்றி. ஓம் சர்க்கரை பொங்கலை உண்பவரே போற்றி. ஓம் செந்தாமரை மலர்க்குரியவரே போற்றி. ஓம் வெள்ளருக்கு சமைத்துக்குரியவரே போற்றி. ஓம் தாமிரம் செப்பு உலோகங்களுக்குரியவரே போற்றி. ஓம் மாணிக்கம் ரத்னத்திற்குரியவரே போற்றி. ஓம் வட்ட வடிவ இருக்கையில் அமர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் தண்டம் உபாயத்திற்குரியவரே போற்றி. ஓம் மயில் தேர் வாகனங்களில் பவனி வருபவரே போற்றி. ஓம் ஒற்றை சக்கரம் கொண்ட தேரில் பவனி வருபவரே போற்றி. ஓம் வேதத்தின் 7 சந்தங்களையும் 7 குதிரைகளாக தேரில் பூட்டி பவனி வருபவரே போற்றி. ஓம் கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரங்களின் நாயகரே போற்றி. ஓம் சிம்ம வீட்டின் அதிபதியே போற்றி. ஓம் மேஷ வீட்டில் உச்சம் பெற்றருள்பவரே போற்றி. ஓம் துலாம் வீட்டில் நீச்சம் அடைபவரே போற்றி. ஓம் மாதம் ஒரு ராசி என பயணம் செய்பவரே போற்றி. ஓம் 7ஆம் வீட்டை பார்ப்பவரே போற்றி. ஓம் 6 ஆண்டு காலம் தசையை நடத்தி ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் உத்தராயணத்தில் வடக்கு சார்ந்த பாதையில் பயணிப்பவரே போற்றி. ஓம் தட்சிணாயனத்தில் தெற்கு சார்ந்த பாதையில் பயணிப்பவரே போற்றி. ஓம் சித்திரை மாதத்தில் ஸ்ரீ வைகத்தனர் எனும் திருநாமத்துடன் மேஷராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் வைகாசி மாதத்தில் ஸ்ரீ விவஸ்வதர் எனும் திருநாமத்துடன் ரிஷபராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் ஆனி மாதத்தில் ஸ்ரீ மார்த்தாண்டர் எனும் திருநாமத்துடன் மிதுன ராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் ஆடி மாதத்தில் ஸ்ரீ பாஸ்கரர் எனும் திருநாமத்துடன் கடகராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் ஆவணி மாதத்தில் ஸ்ரீரவி எனும் திருநாமத்துடன் சிம்ம ராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் புரட்டாசி மாதத்தில் ஸ்ரீ லோக பிரகாசர் எனும் திருநாமத்துடன் கன்னிராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் ஐப்பசி மாதத்தில் ஸ்ரீ லோக சாக்ஷணர் எனும் திருநாமத்துடன் துலாம் ராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் கார்த்திகை மாதத்தில் ஸ்ரீ திரிவிக்ரமர் எனும் திருநாமத்துடன் விருச்சிக ராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் மார்கழி மாதத்தில் ஸ்ரீ ஆதித்யர் எனும் திருநாமத்துடன் தனுசு ராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் தை மாதத்தில் ஸ்ரீ சூரியன் எனும் திருநாமத்துடன் மகர ராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் மாசி மாதத்தில் ஸ்ரீ அம்சுமாலினர் எனும் திருநாமத்துடன் கும்பம் ராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் பங்குனி மாதத்தில் ஸ்ரீ திவாகரர் எனும் திருநாமத்துடன் மீன ராசியில் பயணிப்பவரே போற்றி. ஓம் புதாதித்ய யோகம் தருபவரே போற்றி. ஓம் அமாவாசை யோகம் தருபவரே போற்றி. ஓம் ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதியே போற்றி. ஓம் சூரிய ஹோரையின் நாயகரே போற்றி. ஓம் மோதிர விரல் சூரிய மேட்டின் அமைப்புப்படி கைரேகை பலன்கள் தருபவரே போற்றி.
ஓம் ஒற்றை எண் வர்க்கத்தில் ஒன்று வரும் எண்களின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் AIJQY ஆங்கில ஒலி குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவிலில் மூலவராய் ஒளி வீசி அருள்பவரே போற்றி. ஓம் சிவனை தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் அக்னியை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் ருத்ரனை பிரத்யதி தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் லிங்கோத்பவரை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் ராஜமாதங்கியை வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் அக்னிஜாத முருகனை துதித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீராமனை வேண்டினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சூரிய பிரபையுடன் கூடிய தெய்வங்களை வழிபட்டால் ஒன்றிணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நவக்கிரக விநாயகரின் நெற்றியில் ஆக்ஞா சக்கரத்தில் இருந்தருள்பவரே போற்றி. ஓம் ஆடுதுறையை கிரக கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவிலை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் ஞாயிறு, திருச்சிறுகுடி, திருமங்கலக்குடி, திருப்பருதி நியமம், தலை ஞாயிறு ஸ்தலங்களை பரிகார கஷேத்திரங்களாக கொண்டவரே போற்றி. ஓம் திருவைகுண்டம் பதியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் மரீசி முனிவர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் சூரியன் நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி. போற்றி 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 போற்றி.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.